மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? பெப்பர் சோயா செய்வது எப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லித்தரேன். சுட்டு தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. இப்படி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் சோயாக்களை போட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். நேரம் கழித்து பார்த்தா சோயா இப்படி தான் குண்டு குண்டு அழகாக இருக்கும் மக்களே. அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சோம்பு சீரகம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நிறையா சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாம் போட வேண்டியதில்லை. வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆனோன்னாவே நம்ம சோயா போட்டுக்கலாம். சோயாவை போட்டு ஒரு பெரட்டு தட்டி வைங்க. தண்ணி தெளித்து தெளித்து சோயாவை கொஞ்சம் வேக வச்சா போதும். சுடு தண்ணியிலே அது நல்லா சாஃப்டாக இருக்கும் சோயா. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் தண்ணியே ஊற்றலை. சோயாவில் இருக்கிற தண்ணியே தான் அதில் வெந்துட்டு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு தண்ணி மட்டும் கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். பாருங்கள், சோயாவில் தண்ணி நல்லா வற்றிருச்சு. இது கூட பெப்பர் போட்டு இறக்கிற வேண்டியது தான். எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். பெப்பர் மட்டும் போட்டால் போதும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பெப்பர் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அது நிறைய பெப்பர் போடக்கூடாது, ஒரு அளவுக்கு போட்டுக்கலாம். நான் மல்லித்தழையெல்லாம் போடல, நீங்கள் போடுறதுனா போட்டுக்கோங்க. சாப்பாட்டோட பெப்பர் சோயாவையை பொரியலாக வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம் மக்களே.